அழகு என்ற சொல்லுக்கு முருகன் என்று பெயர். நம்ம எல்லாருடைய மனதிலும் கூடியிருக்கிற முருகன் பதினாறு திருக்கோலங்களில் நம்மளுக்கு அருளாட்சி புரிகிறாங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சக்திதரன் ஒரு முகம் இரு கரங்கள் சக்தி படைப்புடன் காட்சியளிப்பவர். கந்தன் பழனி ஆண்டியின் திருக்கோலம். கஜவாகனன் யானை மீது அமர்ந்து நான்கு கரங்களுடன் கொண்ட கோலம். சரவண பவனன் பன்னிரண்டு கரங்கள் ஒரு முகம் ஆறு குழந்தையாக தோன்றி அம்பிகையால் ஒரு முகமாக மாற்றப்பட்ட திருக்கோலம். தேவசேனாதிபதி ஆறு முகம் பன்னிரண்டு கரங்கள் கொண்டு இந்திரனின் மகளான தெய்வானையை மணந்த கோலம். சுப்பிரமணியன் ஒரு முகம் நான்கு கரங்கள் வரமளித்து அருளும் கோலம் கொண்டவன். கார்த்திகேயன் ஆறு முகங்களும் ஆறு கரங்களும் உடையவன். குமரன் நான்கு கரங்களுடன் தேவியான தெய்வானையை வலப்புறத்தில் அமைய நின்ற திருக்கோலத்தில் அருள்பவன். சண்முகன் ஆறு முகங்களோட பன்னிரண்டு கரங்கள் ஆயுதங்கள் ஏந்திய நிலை. மயில் மீது முருகன் அமர்ந்திருக்க அருகில் தேவியர் நின்ற கோலம். தாரகாரி சூரபத்மனின் தம்பியான தாரகாசுரனை அழிக்கப்பட்ட கோலம். ஆறுமுகம் பன்னிரண்டு கரங்கள் ஆயுதங்கள் ஏந்திய போர் திருக்கோலம். வள்ளி மணாளன் காதல் கொண்டு திருமணம் புரிந்த கோலம். பாலமுருகன் சிறிய பாலக வடிவம். சேனாலி ஆறுமுகம் பன்னிரண்டு கரங்கள் உடையவன். கிரௌஞ்ச போதரன் கி வாகனன். பிரம்மசாஸ்தா பிரணவத்தின் பொருளறியா பிரம்மனை சிறையில் அடைத்த கோலம்.